AmitShah நாடாளுமன்றத்தில் பேசிய வார்த்தைகள் மற்றும் இறுதியாக காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணியை நோக்கி கேட்ட கேள்விதான் காங்கிரஸ் கட்சியின் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சி இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் பேசிய AmitShah பாகிஸ்தானின் சார்பாக பேசும் காங்கிரஸ் தலைவர்களை நேரடியாக குறிவைத்து மக்களவையில் வெளுத்து வாங்கிவிட்டார். அமித்ஷாவின் பேச்சு நாடெங்கும் அதிர்வை ஏற்படுத்தியது. தேசத்திற்கு எதிரான மனப்பான்மையை வெளிப்படுத்தும் காங்கிரசின் பேச்சு இந்திய ராணுவத்திற்கும் மக்களுக்கும் அவமதிப்பாகவே இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். பாகிஸ்தானின் மொழியை பேசுகிறீர்கள், இது இந்திய ராணுவத்தின் தியாகத்தையே கேள்விக்குறியாக்குகிறது என்று அவர் எச்சரித்தார். பெகல்காம் தாக்குதல் குறித்து முழுமையான தகவல்களுடன் களமிறங்கிய AmitShah ஆபரேஷன் மகாதேவ் என்னும் மிக கருப்பான எதிரொலியுடன் துவங்கினார். மே 22ஆம் தேதி தொடங்கப்பட்ட ஆபரேஷன் மகாதேவ் மூலம் 3 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இவர்களில் இருவரிடம் பாகிஸ்தான் வாக்குச்சீட்டும் பாகிஸ்தான் தயாரித்த சாக்லேட்டும் இருந்ததை அவர் வெளிப்படுத்தினார். பெகல்காம் தாக்குதலுக்கே பயன்படுத்தப்பட்ட ரைபிள்களே அவர்களிடம் இருந்தது என்பது பாலிஸ்டிக் ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட தெளிவான ஆதாரங்கள் இருந்தும் காங்கிரஸ் முன்னாள் உள்துறை அமைச்சர் பாகிஸ்தானை மறுக்கிறாரா என கேள்வி எழுப்பிய AmitShah, இந்தியாவின் முன்னாள் உள்துறை அமைச்சர் பாகிஸ்தானுக்கு சுத்த சான்றிதழ் கொடுக்கிறாரா என கடுமையாக விமர்சித்தார். அதேபோல் ஆபரேஷன் சிந்து எனும் ராணுவ நடவடிக்கையில் பாகிஸ்தானுக்குள் 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இதில் ஒரு பாகிஸ்தான் குடிமகனும் பலியானதாக பதிவு செய்யப்படவில்லை. இதனூடாக இந்தியா காட்டியது என்னவென்றால், தீவிரவாதத்திற்கு பொறுப்பேற்கும் நேர்மையான முடிவுகள் மட்டுமே பதிலாக வரும் என்பதை உலகம் முழுக்க காட்டியது. ராணுவத்திற்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தது என்பது மோடி ஆட்சியின் பாதுகாப்புத்துறை சுயமாக செயல்படக்கூடியதாக மாறியதை வெளிக்காட்டுகிறது. நேர்மையான அரசியலுக்கும் தீர்மானமான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை காட்டும் வகையில் AmitShah மோடி ஆட்சியையும் முந்தைய UPA ஆட்சியையும் ஒப்பிட்டார். UPA ஆட்சி காலத்தில் 7200க்கும் மேற்பட்ட பயங்கரவாத சம்பவங்கள், 1770 பொதுமக்கள் உயிரிழப்பு, ஆண்டுக்கு 2600க்கும் மேற்பட்ட கல்லெறி சம்பவங்கள், 132 நாட்கள் ஹர்தால் என்ற நிலை காணப்பட்டது. இதற்கு எதிராக மோடி ஆட்சியில் பயங்கரவாதம் 70% குறைந்து பொதுமக்கள் உயிரிழப்பு 357ஆக குறைந்தது. கல்லெறி சம்பவங்கள் முற்றிலுமாக குறைந்திருக்கிறது. அது மட்டுமின்றி காங்கிரஸ் தலைவர்கள் மீது AmitShah கடும் தாக்குதல்களை செலுத்தினார். ப. சிதம்பரத்திற்கு எதிராக பாகிஸ்தான் தொடர்பு இல்லை என கூறுவது உங்களது பதவியின் அவமதிப்பே என்று கூறினார். சோனியா காந்தி பட்டேலா ஹவுஸ் தாக்குதலில் புலம்பினார் என்ற சல்மான் குர்ஷித் பேச்சை எடுத்துக்காட்டி, புலம்ப வேண்டியவர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான், பயங்கரவாதிகள் அல்ல என்று கூறியதோடு காங்கிரஸ் எம்பி கௌரவ் கோகோய் பாகிஸ்தானுக்கு சுற்றுலா சென்றாலும் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ஒரு முறை கூட கால் பதிக்கவில்லை என்ற பரிகாசத்தையும் அவர் இணைத்தார். இந்த முழு பேச்சு ஒவ்வொரு புள்ளியையும் ஆதாரங்களுடன் தாக்கம் கொண்ட முறையில் சொல்லப்பட்டதன் மூலம் நாடு முழுவதும் காங்கிரசுக்கு எதிரான பேரதிர்வை இது ஏற்படுத்தியுள்ளது. மோடியின் பாதுகாப்பு சிந்தனையும் காங்கிரசின் குற்றவியல் முடிவுகளும் முற்றிலும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது.